வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 75 சென்டு. 75 சென்ட் உங்களுக்கு கார்னர் சைட்டாக வந்துடுதுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. அந்த வீடு சேருது, வீடு சேராதுங்க. வீட்டுக்கு இந்த புறமாக சேர்ந்து இந்த புறமாக வந்துடும். ஒரு போர் ஒன்று இருக்குது வருதானுங்க பூமி. ரெண்டு பக்கம் ரோடு. உங்களுக்கு இந்த புற சைடு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 170 மீட்டர் கிடைக்குங்க. 170 அடி கிடைக்குங்க. அந்த புற சைடு ஒரு 200 அடி கிடைக்குங்க. ரெண்டு பக்கம் கார்னர் சைட்டாக வந்துடுது. சட்டக்கல்பூர். விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா சென்ட் 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் தானுங்க. அதுலேருந்து கம்மி பண்ணி பேசி கொடுக்கலாமுங்க. ரெண்டு பக்கம் ரோடு பேசுங்க. ரெண்டு பக்கம் ரோடு பேசி பூமி பாருங்க தானுங்க. கிழக்கு பார்த்த பூமியே வந்துடுதுங்க. இந்த பூமி சொல்லும் விலை சென்ட் 2 லட்சம், பேசி கம்மி பண்ணிக்கலாமுங்க. அனுசரித்து பேசிக்கலாம் வாங்க. சொக்கனூர் தாண்டனதி சட்டக்கல் புதூரில் இருக்குதுங்க இந்த பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்குதுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுக்குங்க. நம்ம போகிற வீடியோ எப்பப்போ வரும். நல்ல ஐட்டமுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். நல்லா இருக்குது.